எல்லாம் வல்ல இறைவனே, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. Maanilam Payanura Channel-ஐ பார்க்கும் அன்பானவர்களுக்கு சிவாமாவின் பணிவான வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் நல்லா இருக்க பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவுல நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறது மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். நம்மளோட இந்து கோவில்களை பற்றின ஒரு முக்கியமான தகவல். அதனால தயவு செஞ்சு இந்த காணொலிய கடைசி வரைக்கும் பார்த்துட்டு பகிருங்கன்னு ஆரம்பத்திலேயே உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். சில மாசங்களுக்கு முன்னா எங்க நண்பர் ஒருத்தர் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் கையில ஒரு புக்கு வச்சிருந்தாரு. அது என்ன புக்கு அப்படின்னு கேட்கும்போது அதுல இருந்து அதை எடுத்து காமிச்சிட்டு பிரட்டி பிரட்டி காமிச்சிட்டு அதுல இருந்து பேச ஆரம்பிச்சாரு பாருங்க. அது வந்து நம்ம இந்து கோயில்களோட நிலைய பத்தி, இன்னைக்கு இருக்கிற நிலைமைய பத்தி அப்படியே அப்படி விவரிச்சு இருக்கிற ஒரு புக்கு. அவரு அதை அதுல இருந்து எடுத்து காமிச்சு பேச பேச கோபமும் ஆதங்கமும் பொங்கி பொங்கி வந்துச்சுங்க. தயவு அதனாலதான் சொல்றேன், இந்த பதிவை தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பாருங்க. பாக்குறதோட இல்லாம பகிருங்கன்னு ரொம்ப கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. அந்த புக்கு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அழிவு நிலையில் இந்துக்களும் இந்து கோயில்களும், இதற்கு துணையாக இருப்பது இந்துக்களே. இது எழுதுனது நம்ம நாட்டு ஆள் யாரும் இல்லைங்க, ஒரு அமெரிக்கரோட ஆராய்ச்சி. ஸ்டீஃபன் நாப்புங்கிறது அவரோட பேர். Crime against India and need to protect ancient Vedic traditions அப்படின்னு ஒரு புக்கை எழுதியிருக்கிறாரு. ஒரு ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்கிறாருங்க. இதுல வந்து அந்த புக்கு வெளியிடப்பட்டு அது அப்படியே வசூல்ல அப்படி வசூல் மன்னனா திகழுது அப்படின்னு அதுல சொல்றாங்க. இந்தியாவுக்கு எதிரான குற்றமும் வேத கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியமும் அப்படிங்கிறத தன் தமிழாக்கம்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த புஸ்தகத்துல அவர் தென்னிந்தியாவில் உள்ள ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்து கோவில்கள் எப்படி மக்களாட்சியில் அரசாளும் அரசியல்வாதிகளால் மிகவும் நலிவடைந்து விட்டன என்பதை அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாருங்க. இப்போது மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லிக்கொள்ளும் இந்தியாவில் இஸ்லாமுக்கும் கிறிஸ்துவத்துக்கும் உள்ள சலுகைகள் இந்து மதத்துக்கு இல்லாமல் போனது எப்படி என்னும் துயரத்தை நன்றாக விளக்குகிறார். இதை நாம சொன்னா தானே இங்குள்ள பகுத்தறிவுவாதிகள் அப்படியே பொங்கி போவாங்க. ஸ்டீஃபன் நாப்ப இவங்க என்ன செய்ய முடியும்? அவரோட ஆராய்ச்சிக்கு இவங்களால என்ன பதில் சொல்ல முடியும்? சமீப கால வரவுகளான கிறிஸ்துவ தேவாலயங்களும் இஸ்லாமிய மசூதிகளும் அரசின் பிடியில் சிக்கி தவிக்கவில்லை. இவை சிறுபான்மை நிலையில் அந்தந்த மதத்தினரால் பராமரி பராமரிக்கப்படுகின்றன. ஆனால் புராதன இந்து கோவில்களோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட இந்து மதம் மற்றும் தர்மஸ்தாபனங்கள் சட்டப்படி, அதாங்க Hindu religious and charitable endowments act, அரசால் எடுத்துக் கொள்ளப்பட்டு விட்டன. மதச்சார்பற்ற அரசின் அதிகாரிகள் ஒவ்வொரு கோவிலின் நிர்வாகத்திலும் ஆகம விஷயங்களிலும் அவற்றின் சொத்துக்களை கையாள்வதிலும் தங்கள் மூக்கை நுழைக்க ஆரம்பித்து விட்டனர். இந்த இடையூறு மற்ற மத வழிபாட்டு தலங்களுக்கு கிடையாது. தெளிவாக சொல்றது திரு ஸ்டீஃபன் நாப். அவர் ஹிந்து கோவில்கள் எல்லாமே பழங்காலத்தில் இருந்த அரசர்களால் கட்டப்பட்டதாகும். முக்காவாசி அரசர்களால் தான் கட்டப்பட்டிருக்கு, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம். சில கோவில்கள் தான் தனிப்பட்ட ஆட்களால கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்திருக்கு. அவைகளுக்கு சொத்துக்களையும் ஆபரணங்களையும் அவர்கள் தான் விட்டு சென்றிருக்கிறார்கள். அதோட மற்ற வசதியானவங்கள்லாம் கொடுத்த மற்ற சொத்துக்கள் எல்லாம். அவர்கள் பரம்பரை பரம்பரையினர் தங்களுக்கு இந்து கோவில்களில் உரிமை ஏதும் இருப்பதாக கோரவில்லை. இப்போதுள்ள ஜனநாயகத்தில் இத்தகைய கோவில்கள் ஒன்று கூட கட்டப்படவில்லை. அப்படி இருக்கும்போது தங்களுக்கு கொஞ்சமும் உரிமை இல்லாத விஷயத்தில் அரசு எப்படி நுழைந்து எப்படி இந்து மத வழிபாட்டு தலங்களில் தலையிட முடியும் என்று கேட்கிறார். பகுத்தறிவு களஞ்சியங்கள் பதில் சொல்லலாமே. ஆந்திராவில் உள்ள நாற்பத்தி மூணாயிரம் இந்து கோவில்களின் ஆண்டு வருமானத்தில் பதினெட்டு சதவிகிதம் தான் இக்கோயில்களுக்கு செலவழிக்கப்படுகிறது. மிச்சமுள்ள எண்பத்தி ரெண்டு விழுக்காடு அரசின் மற்ற நிர்வாக செலவுகளுக்கு தாரை வார்க்கப்படுகிறது. திருப்பதி ஸ்ரீ வெங்கடாஜலபதியின் வெங்கடாஜலபதி கோவிலின் ஆண்டு வருமானம் மூவாயிரத்தி நூறு கோடி ரூபாய். இதில் எண்பத்தி மூணு விழுக்காடு அரசு எடுத்துக்குது. ஆந்திர அரசு பத்து புராதன கோயில்களை இடித்து ஒரு கால்ஃப் மைதானம் கட்டுகிறது. இதை போல பத்து மசூதிகளையோ மாதா கோவில்களையோ இடிக்க எண்ணி இருந்தால் என்ன ஆகி இருக்கும் என்று கேட்கிறார் ஸ்டீஃபன். பதில் சொல்லுங்கள். கர்நாடகாவில் இந்து கோவில்கள் மூலம் ஆண்டுக்கு எழுபத்தி ஒன்பது கோடி வருமானம். ஏழு கோடிய தாராளமா, வெறும் ஏழு கோடிய இக்கோயில்களின் பராமரிப்புகளுக்கு பராமரிப்புகளுக்கு அரசு செலவிடுகிறது. இதில் வயிற்றெரிச்சல் என்னவென்றால் ஐம்பத்தொன்பது கோடி ரூபாய் ஹஜ் யாத்திரைக்கு திருப்பி விடப்படுகிறது என்பதுதான். இதில் பதிமூணு கோடி ரூபாய் சர்ச்சுகள் பராமரிப்புக்காக அளிக்கும் அரசு. ஊரா வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே என்பதற்கு இது உதாரணமா இருக்கு இல்லைங்களா? நிதி இல்லாமல் இதுவரை ஐம்பதாயிரம் இந்து கோயில்கள் கூடி மூடி கிடக்கின்றன. இதுவும் ஸ்டீஃபன் நாப்பின் கூர் நோக்குதான். கேரளாவில் உள்ள குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் கோயில் வருமானத்தில் கேரள அரசு கை வைக்காத நாளே இல்லை. அங்குள்ள ஆலய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க கூட நிதி இல்லாமல் அனைத்தையும் சுரண்டி கொண்டு போய்விடுகிறார்கள். இப்போது உள்நுழைவு டிக்கெட்டின் இமாலய விலை பற்றி எவரும் எதிர்த்து பேசாதது கூட வருத்தமளிக்கிறது.
சபரிமலை ஐயப்பன் கோவிலை சுற்றி இருக்கும் வனத்துறைக்கு சொந்தமான ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் கொண்ட காடுகளை கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்து காட்டை அழித்து வருகிறார்கள் அங்குள்ள அரசியல்வாதிகள், அரசு. இப்போதுள்ள திருவாங்கூர் கொச்சி சுயாட்சி தேவஸ்வம் போர்டை ஓர் அவசர சட்டத்தின் மூலம் கலைத்து விடலாமா என்று கூட அரசு எண்ணி வருகிறதாம். இதுவும் ஒரு அமெரிக்க பகுத்தறிவாதி பகுத்தறிவுவாதி கிறிஸ்தவரின் நோக்குதான். நிச்சயமாக ஸ்டீஃபன் நாப் ஒரு ஹிந்து அல்ல, தெரிஞ்சுக்குங்க. இது போல ஒரிசாவில் உள்ள மிக புகழ்பெற்ற தலமான பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு சொந்தமான எழுபதாயிரம் ஏக்கர் நிலத்தை அரசு சுவாகா செய்திருக்கிறது. மகாராஷ்டிரால நாலு லட்சம் கோயில்கள் நலிவடைந்து விட்டதாக வருத்தத்துடன் விவரிக்கிறார். தமிழகத்தை பத்தி கேட்கவே வேணாங்க. ஹிந்து அறநிலைய சொத்துக்கள் எப்படியெல்லாம் அழிந்து வருகின்றன என்றும், கோவில்களுக்கு வரவேண்டிய வருமானம் வசூலிக்கப்படுவதே இல்லை என்றும், மண்டபங்களோ மதில்களோ திருக்குளங்களோ கொஞ்சம் கூட பராமரிக்கப்படுவதில்லை என்றும், ஆலய ஊழியர்களுக்கு சம்பளம் முறைப்படி வழங்கப்படுவதில்லை என்றும், அரசு அதிகாரிகள் கோவில் சொத்துக்களை தங்கள் இஷ்டம் போல் விற்று வேறு காரியங்களுக்கு செலவழிப்பது பற்றியும் புள்ளி விவரங்களுடன் ஸ்டீஃபன் நாப் விளக்குகிறார். இரண்டு வாரங்களுக்கு முன் இந்த இடத்துல ஒண்ணு ஞாபகப்படுத்த விரும்புறேன். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சோழகால கோயிலான வீர சோழபுரம் நாரீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு சொந்தமான பதினாலு ஹெக்டேர் நிலத்தை தமிழக பொதுப்பணித்துறைக்கு தமிழக இந்து அற அறநிலையத்துறை விற்று அந்த இடத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்ட தமிழக முதல்வரும் அடிக்கல் நாட்டிய விஷயம் மதிப்பிற்குரிய ஸ்ரீரங்கம் நரசிம்மன் ரங்கராஜன் அவர்களின் பெருமுயற்சியில் மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதிக்க இப்போதைக்கு அது ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. சில மாதங்களுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்குங்களா, கொரோனா நிவாரண நிதியாக தமிழக இந்து அறநிலைத்துறையிலிருந்து பத்து கோடி எடுக்க தமிழக அரசு முனைஞ்ச போது அதற்கும் பெரும் எதிர்ப்பு கிளம்பியது. ஞாபகம் இருக்கா நண்பர்களே? நமது எத்தனை எத்தனை கோவில்களின் அரிய சிற்ப பொக்கிஷங்கள், வழிபாட்டுக்குரிய சிலைகள் என்று தெரிந்தும் கடத்தப்பட்டு விற்கப்பட்டுள்ளன. வழிபாட்டுக்குரிய சிலைகள் அவன்னு தெரியுது, அப்படியும் அதை கடத்துறாங்கன்னா அங்க இருக்கிற அர்ச்சகர்கள் உட்பட நிர்வாகிகள் உட்பட எல்லாருமே இதை சேர்ந்து செய்யறாங்களா? அப்ப அந்த அர்ச்சகர்கள்லாம் சாமி சிலைய தொட்டு பூஜை பண்றதுக்கு அவங்களுக்கு எங்க இருந்து தகுதி இருக்குது? இது என்னோட தனிப்பட்ட ஆதங்கம் நண்பர்களே. இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் ஏற்பட்டுள்ள ஜனநாயக ஆட்சியில் இந்து மத ஆலயங்களுக்கு நிகழ்ந்துள்ள இந்த கதிக்கு காரணமாக இந்துக்களின் விழிப்புணர்வு இல்லாத நிலையும், அரசியல்வாதிகளின் கொள்ளைக்கார மனப்பான்மையும், ஊடகங்களின் ஹிந்தி எதிர்ப்பு சதியும் முக்கிய காரணங்களாக கூறுகிறார் இவ்வாசிரியர்.
இந்துக்களே, அதிலும் குறிப்பாக தமிழக இந்துக்களே, நாம் இனியாவது விழிப்படைய வேண்டும். நம் ஆலயங்களில் அரசின் குறுக்கீடுகளை களைந்தெறிய பாடுபட ஒன்றுபட வேண்டும். பகுத்தறிவுவாதிகள் என்று அழைத்துக் கொள்பவர்களை அடையாளம் கண்டு முற்றிலும் ஒதுக்க வேண்டும். ஒவ்வொரு ஊரிலும் இந்து கோவில்களுக்கு எதிராக நடக்கும் தவறுகளை தட்டி கேட்க வேண்டும், அம்பலப்படுத்த வேண்டும். தனியொருவராக முயற்சி எடுக்கும் திரு ஸ்ரீரங்கம் நரசிம்மன் ரங்கராஜன் போன்றவர்களுடன் நம்மை இணைத்துக் கொண்டு நம்மால் ஆனதை செய்ய முன்வர வேண்டும். ஒரு நியாயமான கிறிஸ்துவருக்கு, ஒரு மதப்பற்றுள்ள இஸ்லாமியருக்கு உள்ள அறிவு, அந்த அந்த பாசம்னு சொல்றதா, நம்மளோட சொத்துக்கள் மேல உண்டான இதுன்னு சொல்றதா, இதெல்லாம் பொக்கிஷங்கள் இல்லையா? அந்த பொக்கிஷங்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா? இதெல்லாம் நம்மளோட அடிப்படை பண்பாடு கலாச்சாரத்தை காலகாலத்துக்கும் விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறது இல்லையா? அதுல கொஞ்சமாவது நமக்கு அந்த உணர்ச்சி வேண்டாமா நண்பர்களே? நம்ம இளைஞர்களிடமும் பேசணும், அவர்களை ஒற்றுமைப்படுத்தணும், வெற்றி நமக்காக கிடைக்க பாடுபடணும். இத வந்து நான் கொஞ்ச காலமா நானும் என் கணவரும் இத பாக்குறவங்க அவ்வளோ பேத்துக்கிட்டையும் அது சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதுலயும் குறிப்பா சின்ன பிள்ளைங்க கிட்ட சொல்லி, இளைஞர்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கோம். நாம அதை படிச்சுட்டு, அந்த புக்கை படிச்சுட்டு ரெண்டு நாளா தூக்கம் வரலைங்க. இது நம்ம இதை வந்து நாம ஒன்றுபட வேண்டிய, இந்துக்கள் ஒன்றுபட வேண்டிய காலம் வந்து விட்டது. நம்மளோட பொறுமையை வந்து இவங்க ஏமாளித்தனம்னு நினைச்சு நம்மளோட அடிமடியில கை வைக்கிறாங்க. அதுக்கு நம்ம விட்டுறவே கூடாதுங்க. நம்ம எல்லாம் ஒண்ணுபடணும். ஒரு எத்தனை எப்படி சஷ்டி கவசத்தை ஆண்டாள் நாச்சியாரை எப்படி ஒரு ஒருத்தன் வந்து இப்ப க அவன் க பெரிய கவிஞன்னு வேற சொல்லிக்கிறான், அவன் எப்படி கேவலப்படுத்தினான், நம்ம ஸ்கந்த சஷ்டி கவசத்தை எப்படி கேவலப்ப, அதை இது பண்ணி ஒரு வேல் யாத்திரை போனா அதை எப்படி எல்லாம் தப்பா இது பேசுறாங்க, அதுக்கு தடை விதிக்கிறாங்க. இவங்கெல்லாம் நம்மளோட நெத்தியில திருநீர், இவங்கெல்லாம் வந்து இந்த அரசு நமக்கு எந்த உதவியும் செய்யற மாதிரி தெரியல. நாமளாதான் நம்ம வந்து ஒன்றுபடணும். இதுல வந்து தயவு செஞ்சு தயவு செஞ்சு இதை நிறைய பேருக்கு நீங்க தெரிய வைக்கணும். இதை பாக்குறவங்க அதை வந்து எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம யாருக்கும் பகை இல்லைங்க, நம்ம யாருக்கிட்டையும் சண்டைக்கு போகலைங்க, நம்ம யாருக்கிட்டையும் யாரையுமே நம்ம ஒரு எதிராளியா பகையாளியா நினைக்கல. எல்லாரு கூடயும் ஒத்துமையா வாழணும்னு தான் நம்ம இந்து தர்மம் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதைத்தான் நம்மளும் செஞ்சுக்கிட்டே வரோம். ஆனா நம்ம பொறுமையை ரொம்ப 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 சோதிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து உன் இனியும் விழிப்படையலைன்னா நம்ம எதிர்கால சந்ததிக்கு நம்ம இந்து தர்மத்தோட அருமை பெருமை புரியாம போயிடுங்க. என்றும் வாழ வேண்டும், எவரையும் வாழ வைக்கும் நமது சனாதன தர்மமும் அவற்றின் வெளிப்பாடுகளாக இருக்கும் நமது ஹிந்து கோயில்களும்.
நண்பர்களே, இதுல டிஸ்கிரிப்ஷன்ல ரெண்டு லிங்க் கொடுக்குறேன், அதையும் நீங்க தயவு செஞ்சு பாருங்க. அப்ப அதனுடைய நம்ம இந்து கோயில்களுக்காக எப்படி தனி நபர்களா போராடுறாங்க. திரு ரமேஷ்னு ஒருத்தர் திரு நம்ம திருப்பதி கோயிலுக்கு உண்டான இதெல்லாம் மீட்டு கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் நம்ம ஸ்ரீரங்கம் நரசிம்மன் ரங்கராஜன் ஐயா அவங்க தனியொரு ஆளா போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ஒரு லிங்கையும் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். தயவு செஞ்சு அதை பாருங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு பகிருங்க. குறிப்பா இளைஞர்கள்ட்ட பகிருங்க. அதுலயும் இந்த திராவிட கட்சிகள்ல இருக்கிற ஆண்கள், அவங்கள சப்போர்ட் பண்ற குடும்பத்துல இருக்கிற பெண்கள் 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 தயவு செஞ்சு முழிச்சுக்குங்க. நம்மளோட தர்மத்தை காக்குறது நம்ம தான், நம்ம தான் காப்பாத்தணும். நம்ம வீட்டு சொத்தை நம்ம தானங்க காப்பாத்தணும். அதனால அந்த இதுக்கு வாங்க. வாழிய இந்து தர்மம், வாழிய பாரத மணித்திருநாடு. நம்ம இந்து தர்மம் எல்லாத்தையும் எப்பவும் வாழ வைக்குங்க. மறுபடியும் உங்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும். தயவு செஞ்சு பகிருங்கள்.